இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 15வது வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். ராஜாவின் முகக்களையில் ஜீவன் உண்டு, அவனுடைய தயை பின்மாறி பெய்யும் மேகத்தைப் போல் இருக்கும் என்று சொல்லி வாசிக்கிறோம். ராஜாவின் முகக்கலையில் ஜீவன் உண்டு. இந்த வாக்கியமானது 14ஆம் வசனத்தினுடைய நேர் எதிர்மறையான வாக்கியமாக இருக்கிறது. 14வது வசனத்திலே ராஜாவின் கோபம் மரண தூதருக்கு சமானம் என்று சொல்லி வாசிக்கிறோம். 15ஆம் வசனத்திலே ராஜாவின் முகக்களையில் ஜீவன் உண்டு என்று சொல்லி வாசிக்கிறோம். ராஜாவின் முகத்திலே மகிழ்ச்சி இருக்குமானால் அது அநேகருக்கு ஜீவனாக இருக்கும், அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்பதுதான் அதனுடைய பொருளாகும். 15ஆம் வசனத்தின் பின்பகுதியிலே அவனுடைய தயை பின்மாறி பெய்யும் மேகத்தைப் போல் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பின்மாறி என்று சொல்லும் பொழுது வசந்த காலத்திலே பெய்கிற மழையை அது குறிக்கிறது. தாவரங்களும் மரங்களும் வளரும் பொழுது, புதிதாக துளிர் விடும் பொழுது பெய்கிற மழையானது பெரிய நன்மையை கொண்டு வருகிறதாக, வளர்ச்சியை கொண்டு வருகிறதாக இருக்கிறது. அதே போலதான் ராஜாவின் தயை நமக்கு கிடைக்குமானால் பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்பதுதான் இந்த வசனம் குறிக்கிறதா இருக்கிறது. ராஜாவின் முகக்களையில் ஜீவன் உண்டு. ராஜா மகிழ்ச்சியாயிருப்பானானால் அதிலே அநேகர் பிழைத்துக் கொள்வார்கள், அநேகர் ஆசீர்வாதம் பெறுவார்கள். அதே போல ராஜாவின் தயை கிடைக்குமானால் அது அநேகருடைய வளர்ச்சிக்கு பெரிய ஆசீர்வாதங்களுக்கு காரணமாக இருக்கும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. ராஜா கோபப்படுவானானால் அது அநேகருடைய அழிவுக்கு காரணமாக அமையும். மத்தேயு 2வது அதிகாரத்திலே ஏரோது ராஜாவின் நாட்களில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறந்த பொழுது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கில் அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். 3வது வசனத்திலே ஏரோது ராஜா அதை கேட்ட பொழுது அவனும் அவனுடைய கூட எருசலேம் நகரத்தார் யாவரும் கலங்கினார்கள் என்று சொல்லி மத்தேயு 2வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். யூதருக்கு ராஜாவாய் பிறந்திருக்கிறவர் எங்கே என்று சொல்லி கேட்டு வந்த செய்தியானது ஏரோது ராஜாவை கலங்க பண்ணினது. ஏரோது ராஜா கலங்கின பொழுது எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஏரோது மிகவும் கொடூரமான ஒரு ராஜா. அவனுக்கு போட்டியாக ஒருவர் பிறந்திருக்கிறார் என்பதை கேட்ட மாத்திரத்திலே அவன் கலக்கமடைகிறான், அவன் கோபப்பட ஆரம்பிக்கிறான். அவனுடைய கோபத்து நிமித்தம் எருசலேம் நகரத்தாரும் கலங்கினார்கள். அதனுடைய பின் விளைவை நாம் பார்க்கும் பொழுது 2 வயதிற்குட்பட்ட அநேக குழந்தைகள் கொலை செய்யப்பட்டதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆம், ஒரு ராஜாவின் கோபம் பெருத்த அழிவுகளை கொண்டு வரும். ஆனால் ஒரு ராஜா மகிழ்ச்சியாயிருப்பாரானால் அது பெரிய ஆசீர்வாதங்களை கொண்டு வரும் என்பதிலே சந்தேகமில்லை. இந்த பூமியிலே ஆளுகிறவர்களும் ராஜாக்களும் அதிகாரிகளும் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். அதனாலே தங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், நன்மைகள் கிடைக்கும் என்பதனால்தான் அவர்களை பொய்யாய் புகழுகிறவர்களும் உண்டு. அவர்களுக்கு பரிசுகளையும் பணங்களையும் பொருட்களையும் கொண்டு போய் கொடுப்பவர்களும் உண்டு. காரணம் என்னவென்று சொன்னால், அவர்களுடைய மகிழ்ச்சி இவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இந்த பூமியின் ராஜாக்கள், ஆளுகிறவர்கள் முகஸ்துதியை விரும்புகிற மக்களாய் இருக்கும்போது அவர்களை சுற்றி இப்படிப்பட்ட பொய்யான புகழ்ச்சியை பாடுகிற அநேக மக்கள் உண்டு என்பது உண்மைதான். தங்களை புகழுகிற மக்களை தங்களை சுற்றி வைத்துக் கொள்கிறார்கள். தங்களுக்கு புகழ் பாடும் மக்களை குறித்து அவர்கள் சந்தோஷப்படுகிறவர்களாக இருக்கிறார்கள். தங்களுக்கு புகழ் பாடுகிற மக்களுக்கு அவர்கள் தயை செய்கிறவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆனால் இந்த நீதிமொழிகளின் புஸ்தகத்திலே ஒரு ராஜா என்று சொன்னால் எப்படிப்பட்டவனாக அவன் இருக்க வேண்டுமோ அப்படிப்பட்டவனாய் இருக்கிற ஒரு ராஜாவை பற்றி தான் வரிசையாக நாம் இந்த புஸ்தகத்திலே படித்துக் கொண்டு வருகிறோம். மெய்யான ராஜா என்று சொன்னால் அது தேவன் மட்டும்தான். ராஜாதி ராஜாவாய் இருக்கிற நம்முடைய கர்த்தர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தேவன் கோபப்படுகிற ஒரே ஒரு காரியம் பாவத்தை குறித்து தான். பாவத்தை அவர் வெறுக்கிறார், ஆனால் பாவியையோ அவர் நேசிக்கிறவராக இருக்கிறார். ஒரு மனிதன் தொடர்ந்து பாவம் செய்யும் பொழுது கூட அவருடைய கிருபையை அவர் அதிகமாய் அழிக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவர் அதிகமாய் கிருபையை அழிப்பதற்கு காரணம் அவனை அழித்து போட அவர் விரும்பவில்லை என்பதை தான் வேதம் சொல்லுகிறதா இருக்கிறது. பாவம் பெருகுகிற இடத்திலே கிருபை பெருகுகிறது என்று சொன்னால் மனிதன் பாவம் செய்வதற்காக அவனுக்கு நல் வாய்ப்புகளை அவர் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அவன் தொடர்ந்து அந்த பாவத்தை செய்யட்டும் என்று சொல்லி அவர் பொறுமையாய் இருக்கிறார் என்ற பொருள் அல்ல. பதிலாக இன்றைக்கு அவன் திரும்பாவிட்டாலும் நாளைக்கு அவன் மனம் திரும்ப வாய்ப்புண்டு என்பதற்காக அவனை விட்டு வைக்கிறார். அவனை அழிக்க விரும்பவில்லை. இதைதான் வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே அதிக பிரியமாயிருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்த பொழுது அவர் நீதியை நிறைவேற்றும்படியாக யோவான் ஸ்நானகனிடத்திலே ஞானஸ்நானம் பெறுகிறார். அவர் ஞானஸ்நானம் பெற்று தண்ணீரை விட்டு வெளியே வரும் பொழுது இப்படியாக பிதாவானவர் உரைக்கிறதை நாம் பார்க்கிறோம். மத்தேயு 3ஆவது அதிகாரம் 16-17 வசனங்களை வாசிக்கிறேன். இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. தேவ ஆவி புறாவை போல இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார். அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். பிதாவானவர் குமாரன் மேலே அதிக பிரியமாய் இருக்கிறார். மத்தேயு 17வது அதிகாரத்திலே மறுரூபமானதை வாசிக்கிறோம். அங்கேயும் ஆண்டவர் சீஷரிடத்திலே சொல்லும் பொழுது இப்படியாய் சொல்லுகிறார். 5ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அவன் பேசுகையில், இதோ ஒரு ஒளியுள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று என்று சொல்லி வாசிக்கிறோம். எலியாவுக்கு அல்ல, மோசேக்கு அல்ல, பதிலாக தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஜனங்கள் செவி கொடுக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் அங்கே குறிப்பிடுகிறார். காரணம், அவரிலே அவர் பிரியமாயிருக்கிறார். பிரியமானோர்களே, நம்மை தேவன் நேசிக்கிறார் என்பது உண்மைதான். அதனால்தான் தம்முடைய குமாரனை அவர் அனுப்பினார். குமாரனை அனுப்பும் போது தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்னவென்று சொன்னால், அவருடைய குமாரனுக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும் என்பதை அவர் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். காரணம், அவர்தான் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட இரட்சணியமாக இருக்கிறார். அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பில்லை என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. இன்றைக்கு ராஜாதி ராஜாவாகிய தேவனை நானும் நீங்களும் பிரியப்படுத்த வேண்டுமானால், அவருடைய கிருபையை நாம் பெற வேண்டுமானால், ஒரே ஒரு வழி, பிதாவானவர் நமக்கு தந்தருளின இயேசு கிறிஸ்துவுக்கு நானும் நீங்களும் கீழ்ப்படிய வேண்டும். அப்பொழுது பிதா நம்மேலே பிரியமாயிருப்பார். அவருடைய தயவு நமக்கு உண்டு என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. யோவான் 14வது அதிகாரம் 23ஆம் வசனத்திலே வாசிப்போமானால், இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்வான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம் என்று சொல்லி மிக தெளிவாக வாசிக்கிறோம். மனிதன் இந்த பூமியில் இருக்கிற ராஜாக்கள் தங்கள் மேல் பிரியமாயிருக்க வேண்டும், ராஜாக்களின் தயையை தாங்கள் பெற வேண்டும் என்று சொல்லி முயற்சி எடுக்கிறார்கள். அதன் மூலமாக இந்த பூமிக்குரிய சில ஆசீர்வாதங்களை அவர்கள் பெற்றுக்கொள்ளவும் செய்யலாம். ஆனால் மனிதன் பெற வேண்டிய முக்கியமான தயை யாரிடத்தில் என்று சொன்னால், ராஜாதி ராஜாவாகிய தேவனிடத்தில்தான். அவருடைய முகம் மகிழ்ச்சி அடையும்படி அவன் வாழ வேண்டும். மனிதன் பாவத்து நிமித்தம் தேவனுடைய கோபத்துக்கு ஆளாகினான். கோபாக்கினின் பிள்ளைகளாய் இருந்தோம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் மனிதனை நேசித்தாலும் கூட மனிதனுடைய பாவத்தை அவர் வெறுக்கிறார். அவர் பாவத்தை தண்டிக்க வேண்டியவராக இருக்கிறார். பாவத்தை தண்டியாமல் விடார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனால் இப்பொழுது தேவனுடைய தயையை நாம் பெற வேண்டுமானால், தேவன் நம்மீது பிரியம் வைக்க வேண்டுமானால், ஒரே ஒரு வழி, அவர் நேசிக்கிற குமாரனை நாமும் நேசிக்க வேண்டும். அவருடைய சொந்த குமாரனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அவருக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது பிதாவானவர் நம்மில் அன்பாயிருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அவரை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது பிதாவானவரும் நம்மை ஏற்றுக்கொள்ளுகிறவராக இருக்கிறார். அவர் தமது கிருபையை நமக்கு அளிக்கிறவராக இருக்கிறார். அவருடைய கிருபை எவ்வளவு பெரிதென்று சொன்னால் 103ஆம் சங்கீதம் 11வது வசனத்திலே வாசிக்கிறோம். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாயிருக்கிறதோ அவருக்கு பயந்தவர்கள் மேல் அவருடைய கிருபை அவ்வளவு பெரிதாயிருக்கிறது என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம், பூமியின் ராஜாக்களின் தயையும் ஆசீர்வாதம் நமக்கு கிடையாமல் போனாலும் கூட ராஜாதி ராஜாவாகிய தேவனுடைய தயையை நாம் பெற்று ஆக வேண்டும். அதைதான் சங்கீதக்காரன் 2ஆம் சங்கீதத்திலே சொல்லும் பொழுது இப்படியாக சொல்லுகிறார். 10வது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். இப்போதும் ராஜாக்களே உணர்வடையுங்கள், பூமியின் நியாயாதிபதிகளே எச்சரிக்கையாயிருங்கள், பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்தில் அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த சங்கீதத்திலே சாதாரணமான மனிதர்களுக்கு மட்டுமல்ல, ராஜாக்களுக்கும் எச்சரிப்பு கொடுக்கப்படுகிறது. என்ன எச்சரிப்பு என்று சொன்னால், குமாரன் ஒரு நாளிலே கோபப்பட போகிறார். ராஜாதி ராஜா உலகத்தை நியாயம் தீர்க்கப் போகிறவர். கோபம் கொள்வதற்கு முன்பதாக அவருடைய பாதத்தை முத்தம் செய்ய வேண்டும். அவரை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய தயையை நாம் பெற வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அவர் கோபப்பட போகிறார் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். யோவான் 5வது அதிகாரம் 24ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். உலகத்தின் மக்கள் இந்த உலகத்தின் ராஜாக்களையும் அதிகாரிகளையும் ஆளுகர்களையும் பிரியப்படுத்தும்படியாக நேரமும் பொருளும் செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நானும் நீங்களும் இந்த உலகத்தை ஆளுகிற ராஜாதி ராஜாவாகிய கர்த்தரை பிரியப்படுத்தும்படியாக வாழ வேண்டும் என்பதுதான் தேவன் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். காரணம், அவருடைய கோபம் ஒரு நாளிலே பற்றி எரியப் போகிறது. தேவன் பாவத்து நிமித்தமாக பூமியை நியாயம் தீர்க்கப் போகிறார். அப்பொழுது நாம் தப்பிக்கொள்ளும்படியாக, அப்பொழுது தேவனுடைய பிரியத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக, அப்பொழுது தேவனுடைய கிருபை நம்மேல் இருக்கும்படியாக அவரை நாம் அண்டிக் கொள்ள வேண்டும். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமானால் அவர் அனுப்பின குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அவருக்கு பிரியமாய் நாம் நடக்கும் பொழுது வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவனுக்கும் பிரியமாய் நடக்கிறவர்களாயிருக்கிறோம். அப்படி நடப்பது அவருடைய உள்ளத்தை பிரியப்படுத்தும், அவருடைய தயையை நமக்கு கொடுக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. இதுதான் வேதம் சொல்லுகிற அற்புதமான ஒரு காரியம். உலகத்தின் ராஜாக்களை மட்டும் நாம் பிரியப்படுத்தும்படியாக நடப்போமானால் ராஜாதி ராஜாவின் கோபத்துக்கு நம்மால் தப்பிக்கொள்ள முடியாது. உலகத்தின் ராஜாக்களும் பிரபுக்களும் அதிகாரிகளும் கூட ஒரு நாளிலே இந்த ராஜாதி ராஜாவின் கோபத்துக்கு ஆளாகப் போகிறார்கள் என்பதுதான் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ராஜாவின் முகக்களையில் ஜீவன் உண்டு, அவனுடைய தயை பின்மாறி பெய்யும் மேகத்தைப் போல் இருக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது? நம்மை உண்டாக்கின தேவன் ராஜாதி ராஜாவாகிய கர்த்தரை பிரியப்படுத்துகிறதா இருக்கிறதா? அவருடைய தயை நமக்கு கிடைக்குமா? அவருக்கு இன்றைக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையில் இடம் கொடுப்போமானால் அவரும் தம்முடைய ராஜ்யத்தில் நமக்கு இடம் கொடுக்கிறவராக இருப்பார். அவருடைய வருகிற கோபத்துக்கு நாம் தப்பிக்கொள்ள முடியும் என்பதை புரிந்து கொண்டு அவரை பிரியப்படுத்த நாம் இந்த பூமியிலே வாழுவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.